வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
உங்க பசுமை தோட்டம் நர்சரியில என்னென்ன வகையான தென்னை கன்றுகள்லாம் நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க மேடம்?
அதாவது எங்களுடைய பசுமை தோட்டம் நர்சரியில் நெட்டை, குட்டை நெட்டை, குட்டை குட்டை, நக்வாரி பச்சை, நக்வாரி மஞ்சள், செவ்வலனி இந்த மாதிரி கன்றுகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாட்டு கன்றுகளில் வந்து நெட்டை வகையில் பார்த்தோம்னா ஈத்தாமொழி நெட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மேடம்.
ஓ, இந்த ஈத்தாமொழி நெட்டை ரகத்துக்கு தானே மேடம் மத்திய அரசு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க?
ஆமாம் மேடம், இதுக்கு தான் புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க.
அப்படி இதுல என்ன மேடம் சிறப்பு இருக்கு, அதை நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சிறப்புன்னு பார்த்தா இதில் நிறைய சிறப்பான விஷயங்கள் இருக்குது, அதை சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமாக இது விவசாயத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வகையான தேங்காயில் உள்ள பருப்போட அடர்த்தி பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் சென்டிமீட்டர்லேருந்து ஒரு ஒன்றரை சென்டிமீட்டர் வரை தடிமனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்துல இருந்து வந்து வரக்கூடிய தேங்காயில் வந்து நிறைய வந்து கொப்பரை தேங்காய்கள் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் எடுக்கிறதுக்கும் இந்த தேங்காய்கள் வந்து சிறந்ததாக இருக்குது மேடம். இந்த மாதிரி இருக்கிறதுனால இது விவசாயிகளுக்கு வந்து நிறைய லாபகரமான ஒரு தேங்காயாக இருக்கிறதுனால தான் இது இதை வந்து நான் அவங்க தேர்வு செய்கிறாங்க.
ஓகே மேடம், இந்த மரம் நெட்டை வகைன்னு சொல்றீங்க, அப்படின்னா இது எவ்வளவு தூரம் ஹைட்டா இருக்கும் மற்றும் இதுல எத்தனை வருடம் இது வந்து விளைச்சல் கொடுக்கும் மேடம்?
அதாவது ஹைட்டு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மரம் வந்து குறைஞ்சது ஒரு முப்பது மீட்டர் உயரம் வர வளரக்கூடியதாக இருக்குது மேடம். இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்னென்னா ஆறு வருஷத்துல இருந்து வந்து விளைச்சலுக்கு வர ஆரம்பிச்சிரும். கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பதுலேருந்து நூறு வருஷங்கள் வரை இது விளைச்சல் கொடுக்கும்.
பரவாயில்லையே, நூறு வருஷம் கொடுக்குதா மேடம்? இந்த மரத்தை எப்படி மேடம் நம்ம ஐடென்டிஃபை பண்றது?
அதாவது என்னன்னா இந்த மரத்தை பார்க்குறப்பவே நமக்கு ஒரு வித்தியாசமாக தெரியும். அதாவது இதில் வந்து உச்சியில் பார்த்தோம்னா முப்பத்தாறு முதல் நாற்பது தென்னை மட்டைகள் வந்து ஒரு கிரீடம் மாதிரி இருக்கும் மேடம். அந்த அளவுக்கு இது பார்க்குறதுக்கு ஒரு அழகான மரமாக இருக்கும்.
ஓகே மேடம், நீங்க சொன்ன மற்ற வெரைட்டிக்கும் இந்த ஈத்தாமொழி நெட்டைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு மேடம்?
அதாவது என்ன அப்படின்னா இந்த குட்டை ரகங்கள் எல்லாமே வந்து மூணு வருஷத்துல காய் வர ஆரம்பிச்சிரும். ஆனால் வந்து இதோட விளைச்சல்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது வருடங்களில் வந்து காய்ப்பு திறன் வந்து குறைஞ்சிரும். நம்ம ஈத்தாமொழி நெட்டையில் அப்படி கிடையாது இல்லையா?
ஆமாம் மேடம். ஓகே, இது வேற எந்த வகையான மண்ணுக்கும் மற்றும் ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் எவ்வளவு இடைவெளி வைக்கணும் மேடம்?
அதாவது என்ன அப்படின்னா பொதுவாகவே இந்த தென்னை மரம் அப்படின்னாலே மணல் சார்ந்த மண்ணில் வந்து ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. அந்த வகையில் பார்த்தோம்னா மணல் கலந்த செம்மண், சிவப்பு வண்டல் மண், இந்த மாதிரி மணல்லாம் சூஸ் பண்ணுறது இதுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு இடைவெளி அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு முப்பது அடிக்கு முப்பது அடி வந்து இடைவெளி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது மேடம்.
ஓ, முப்பது அடிக்கு முப்பதுனா அப்ப நம்ம இதுக்கு இடையில ஏதாவது ஊடுபயிர் பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம். அது மூலமாகவும் விவசாயிகளுக்கு ஒரு லாபம் கிடைக்கும் இல்லையா?
ஓகே மேடம், ரொம்ப நன்றி.
நன்றி மேம்.